Sivagangai மாவட்டம் Ilayangudi ஊராட்சி எஸ் காரைக்குடியில் வடக்கு சந்தனூர் மற்றும் புக்குளி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். வடக்கு சந்தனூர் டு பூக்குழி தார் ரோடு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. தொடர்ந்து பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளாமல் விட்டதால் ரோடு குண்டும் குழியுமாக மாறியது. பயனற்ற ரோட்டில் செல்லும் வாகனங்கள் அடிக்கடி விபத்தில் சிக்கி உயிர் பலியாவது தொடர்ந்தது. ரோட்டை சீரமைக்க வலியுறுத்தி மக்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் பயனில்லை. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு செழிப்பாக இருந்த புக்குளி கிராமம் இப்ப போக்குவரத்து வசதி கூட இல்லாமல் விவசாயமும் பொய்த்து போய் மக்கள் வாழ்வாதாரமே இழந்து மன உளைச்சலுக்கு ஆளாகினர். வேறு வழியின்றி ஒருவர் பின் ஒருவராக ஊரை காலி செய்து பஞ்சம் பிழைக்க வெவ்வேறு ஊர்களுக்கு கிளம்பி வருகின்றனர். மக்களின் வாழ்வாதாரம் கருதி புக்குளி கிராமத்திற்கு செல்லும் ரோட்டை சரி செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
எஸ்கார் பஞ்சாயத்து சந்தனூர் டு ச சந்தனூர் சாலை டு புக்குளி ரோடு போட்டு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் பல மனு கொடுத்தும் எதுவும் பிரயோஜனம் இல்லை. என்னென்னு கேட்டால் கலெக்டர் சிஓ போட மாட்டார் அப்படின்றாங்க. ரோடு ராத்திரிலையும் போட முடியல, பகலையிலும் போட முடியல, தனி தீவு மாதிரி ஆகிப்போச்சு. இது ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு படிக்க முடியல. பள்ளி படி படிப்பு வளர்ந்து வீட்டில் இருக்காங்க நிறையா பேர். விவசாயத்துக்கு ஒரு டிராக்டரோ ஒரு ஹார்வெஸ்டர் எதுவுமே கொண்டு வர முடியல ஊருக்குள்ளே. விவசாயமும் பாதிக்குது. விவசாயம் பண்ணது வெளியில் கொண்டு வரது ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை அரசு கவனத்தில் எடுத்து இந்த ரோட்டை வந்து சேரமாக செஞ்சிடணும்.
ஆம்புலன்ஸ்.
ஒரு ஆம்புலன்ஸ் கூட வரமாட்டேன் உள்ள. அங்கே நிப்பாட்டி அங்கே நிப்பாட்டி இங்கேருந்து கட்டில் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. இது என்ன நான் இது இன்னும் நம்ம இந்த த இந்தியாவிலே இருக்க மாதிரி வேறு தீவில் இருக்க மாதிரி இருக்குது எனக்கு தெரியும்.